அம்மா, இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை
நம்ம என்ன பண்ண போறோம்?
கூழ் ஊற்ற போகிறோம்.
அதுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வேப்பிலை கட்டுறேன், மாங்கொத்து வேப்பிலை கட்டுறேன். கூழ் ஊற்றுற குண்டானுக்கு கட்டுறதுக்கு மாங்கொத்து,
சரி, என்னென்ன சமையல் நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம்?
கீரை, கருவாட்டு குழம்பு, சோறு பொங்கி வச்சுருக்குறோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இது வந்து எப்பயும் போல் வந்து பொங்கல் தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அம்மா வந்து என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத நான் காமிக்கிறேன்.
எங்கள் ஊரில் கூழ் ஊற்றுற பழக்கம் எப்படி அந்த பக்கம் சைடில் எப்படி ஊற்றணும் அதே மாதிரி தான் இங்கேயும் ஊற்றிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வீட்லேயும் அப்படி தான், எங்கள் மாமியார் வீட்லேயும் அப்படி தான். இந்த மாதிரி வந்து கூழ் ஆக்கி எங்கள் மாமியார் வீட்டில் வந்து கூழை படைப்பாங்க, அள்ளி வச்சு கட்டியாக அதில் கருவாட்டு குழம்பு, கீரை, கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. இங்கே வந்து கூழ் மட்டும்தான் ஊற்றுவேன். ச நைட்டில் சாயந்தரம் தான் வந்து கொழுக்கட்டை, கீரை, கருவாட்டு குழம்பு அதெல்லாம் வந்து கும்பம்னு சொல்லுவாங்க. அதை நான் நைட்டில் போட்டுருவேன். அந்த மாதிரி பழக்கம் இருக்குது. பாதி பேர் கூடவே சேர்ந்து பழ படைக்கிற பழக்கமும் இருக்குது. அந்த மாதிரிலாம் செய்கிற பழக்கம் நிறைய இருக்குது. ஆனால் இது ஊற்றுறதுக்கு உட்கார ஓய்வு இருக்காது. ஜனங்க ஜே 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 ஜேன்னு வந்து நிற்பாங்க. பாத்திரம் எடுத்துன்னு கூழுக்கு ஒரு பாத்திரம், கீரைக்கு ஒரு பாத்திரம், கருவாட்டு குழம்புக்கு ஒரு பாத்திரம், ரெண்டு சட்டி கருவாட்டு குழம்பு வைப்போம். இப்போல்லாம் வந்து ஒரு தம துண்டே வச்சுட்டு அதே ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு மீந்து போகுது, யாரும் சாப்பிட மாட்றாங்க. அதுக்கே மனசு கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அந்த ஏரியாவில் இருந்தோம் நாங்கள் வீடு, அப்போ ஒரு ரவை கூட இருக்காது, மொத்தம் காலி ஆகிடும். எல்லாரும் சாப்பிடுவாங்க, வந்து கேட்பாங்க, எல்லாம் பாத்திரம் எடுத்துன்னு வந்து. இங்கே தான் வந்து யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அதனால் நாங்களே செய்து நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். இந்த மாதிரி கட்டி பாத்திரத்துக்கு வந்து அடையாளம் வச்சு இப்படி கட்டிடணும். கட்டிட்டு அதுக்கப்புறம் பூ வைக்கணும்.
குண்டா வைப்போம் தெரியுமா?
பெரிய குண்டால வைப்போமா, சாப்பிட்றதுக்கு ஆள் வேணும்.
இப்போ பாருங்க, எத்தனூண்டு குண்டானா சிறிய குண்டான ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறது?
இந்த பாத்திரத்துக்கும் நம்ம மஞ்சள் பூசணும்.
ஆமாம், கூழ் கரைச்சி வைக்கிற பாத்திரத்துலேயே மஞ்சள் பூசணும், குங்குமம் வைக்கணும். அவ்வளோதான். எட்டாக்குன்னு கூழ் இங்கே பாத்திரத்தில் எடுத்துன்னு வந்து சாமி ரூம்லேயே வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணால் இந்த மேலே இருக்கிற ஏடு மட்டும் எடுத்துடணும். எடுத்து பாத்திரத்துலேயே வச்சிடணும். அப்படி இப்போ என்ன பண்ணணும், இந்த பாத்திரத்தில் அள்ளி போட்டு கரைப்பேன்.
அந்த ஏடெல்லாம் உங்க வீட்லயே எடுத்து வச்சிருவீங்களா? என்ன பண்ணுவீங்க அத?
மாட்டுக்கு தொட்டியில் கொட்டிடுவோம்.
அப்படியா?
அமிர்தம் எப்ப ரெடி ஆகும்?
இந்த ரெடி பண்ணுறேன்.
ஆகிக்கொண்டே ரெடியாகி கொண்டே இருக்கின்றது.
அமிர்தம்
உப்பு
ஆமா, எங்க அம்மா வந்து ஆடி மாசம் கூழ் ஊத்துறப்ப மட்டும்தான் அது அமிர்தமா இருக்கும். மற்ற நாள்லலாம் ஏனே தெரியாது, ரொம்ப சப்பையா இருக்கும்.
இதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
கரண்டி
ஆனா எங்க அம்மாக்கு அப்படி சொன்னா வந்து கோவம் வரும்.
தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கிட்டாங்க.
கரண்டி இந்த கரண்டி எடுமா.
இந்த இருக்கு பாருங்க.
ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன், இப்போ கரைக்கிறேன். கரண்டி விடுமா. அந்த ஏடு செல்லு. இந்த ஏடு வந்து எங்கள் சின்ன பொண்ணுக்கு ஆகாது, அவளுக்கு பிடிக்காது
ம், ஆகாது, இல்லை பிடிக்காது.
பிடிக்காது அவளுக்கு. ஏட்டெல்லாம் ஒதுக்கிடணும். நேற்று போட்ட தயிர் இது புதுசு.
அந்த பால் வந்து எச்ச பண்ணக்கூடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி
ஆமாம், அப்படியே எட்டு போய் ஆத்தாளுக்கு கொடுக்கணும்.
மூணு கரண்டி போட்டிருக்காங்க.
ஆமாம், இன்னும் போடுவேன். தண்ணி குடுறா. பத்தாவது இன்னொரு கிணத்துல எடுத்துடா.
இதே கிண்ணத்தை கூட அவ திரும்ப எடுத்துட்டு வருவா.
சரி சரி சரி.
எங்க அம்மா வந்து எனக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலையை வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுது, வேற எதுவும் இல்லை.
இன்னொரு கிண்ணம்லாம். ஆமா, என் தங்கச்சி தான் எங்க வீட்டோட டிஷ்வாஷர்.
ஆமா ஆமா. டை
டிஷ்வாஷர் ஒரு நாள் லீவ் போட்டுச்சுன்னா என் பெண்டு நிமிந்துரும்.
தண்ணி ஊற்றுறேன். கட்டியாக கரைக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக கரைக்கக்கூடாது, திட்டமாக.
அந்த கிண்ணம் போடுமா? போதுமா தண்ணி?
இரு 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 தரேன். கூழ் கரைச்சிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றிப்பேன். கொஞ்சம் குறவாக இருக்கக்கூடாது, நிறைய இருக்கணும். திருப்பி கொஞ்சம் அள்ளி போட்டு கரைச்சி உப்பு போட்டு தயிர் போட்டு ஊற்றிடுவேன்.
இது வந்து நிறைஞ்சிருக்கணும், கொஞ்சம் குறையா இருக்கிறதுனால
தண்ணி.
கொஞ்சம். ஆமாம், அதுக்காக தான் திருப்பி கரைச்சி எடுத்து அதில் ஊற்றுறேன்.
அம்மா வந்து திரும்பவும் வந்து கரைக்கிறாங்க.
மேலே வந்து பொங்கி வர்ற மாதிரி வந்துடும். இதுதான் திட்டம்.
ஃபுல்லா ஊத்திட்டாங்க அம்மா. இப்ப
ம் இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடணும். முடிஞ்சிடுச்சு. இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடணும்.
அமிர்தம் ரெடி ஆயிடுச்சு.
வந்துட்டு
இதுவும் மேல என்ஹான்ஸ் பண்றதுக்கு இப்போ இன்னும் போட போறாங்க.
தயிர் போடணும். ஆமாம்
அடாடாடாடாடா, மாரியம்மன் வந்து என்ன மாதிரி வந்து சாப்பாடெல்லாம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கல்ல, நாமளும் சாப்பிட்றோமே இப்ப.
ஆமாம் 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 தயிர்
அப்பா நிறைஞ்சிருச்சு.
இப்போ மாலை கட்டிக்கலாம்.
மாலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் எதுல?
பூ வைக்கணும். இந்த மாலையில் சொருகணும்.
அப்ப நடுவில் நடுவுலயே கட்டிட்டு இருக்கலாம்ல.
இல்ல இல்ல, ஒன்னு ரெண்டு சொருனா போதும்டா.
அந்த மாதிரி
ம்
அவ்வளவுதான், கட்டிட்டாங்க.
இந்தா ஒரு பூ, ரெண்டு பூ.
இல்லை இல்லை குட்றாடி என்கிட்ட
சரிதா, நீ வச்சுக்கிடு.
நான் பூ வைக்கிறேன். எத்தனை பூ வந்திருக்கு?
மூணு வச்சிருக்கம்மா.
அஞ்சு பூ வை.
அப்ப கேப் கேப் கொஞ்சம் சரி பண்ணுங்க.
அஞ்சு பூ தானே வைக்க போகிறேன்.
இல்ல இல்ல இரு இரு, அங்க வைக்காதம்மா. ஆ அங்க வை, அங்க வை, கரெக்ட்.
ஆஹா, பக்கத்துல பக்கத்துல.
ஓகே, அவ்வளோதான்டா.
ஆ
இல்ல இந்த சைடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு பாப்பா.
எந்த சைடு பரவாயில்ல, இருக்கட்டும்க்கா.
ம்,
மனுஷனுக்கு இருக்கிற பசியில பூ அட்ஜஸ்ட் பண்றது தான் ஒரு மேட்ரா.
அவ்வளோதான்.
உன்னை விட ஆத்தாக்கு தான் ரொம்ப பசி.
இந்தாப்பா
அவ எல்லா இடத்துலயும் குடிச்சுன்னு இருக்கா, நம்ம வீட்டுல மட்டும்தான் இப்போ.
வெத்தலை பாக்கு எடுத்துனோடா
எல்லா இடத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வாயில வச்சுட்டே வந்துருவாங்க.
எங்க வச்சிருக்க?
பட்டைய. இதோ இருக்குது ஒரு வெத்தலை பாக்கு.
வாழைப்பழம் இந்த இருக்கு, வெத்தலை
இதோ எடுக்கிற அம்மா.
கொடு.
இந்தா பாக்கு எடுத்துக்கணும்.
பாக்கு நீ எடுத்துக்க.
வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அடியில் வேப்பிலை போட்டு மாங்கொத்து வச்சு அது மேலே கூழு தூக்கி ஆத்தால அங்கே வைக்கணும். அங்கே வச்சுட்டு இதுக்கப்புறம் நான் ரெண்டு கிளாஸ் ரெடி பண்ணணும். ஒன்று வந்து பானகம், ஒன்று வந்து மஞ்சள் ரெடி பண்ணணும்.
ஏன் அது
அது பழக்கம் ஆத்தாளுக்கு.
பானகத்துல என்னென்னம்மா கலப்ப?
பானகத்தில் வந்து வெல்லமும் ஏலக்காயும் போடுவேன். இது பானகம்.
வெல்லம் போட்டாச்சு, ஏலக்காய் போடு, தூள்.
எங்கே வச்சுரா?
இதோ பாரு,
உனக்கு ரெடி.
இந்த ஏலக்காயும் அதிலே போட்டுடுறேன்.
ஏலக்காய் வந்து அந்த தூள்.
நீ எழுந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது.
அவ்வளவுதான்,
வச்சாச்சா?
உட்கார்ந்த இடத்துல இருந்தே நீ எல்லாத்தையும்
பானகம் ரெடி.
இப்போ வந்து மஞ்சத்தூள்
ரெடி பண்ணிடலாம்.
அடுத்ததுல வந்து மஞ்சள் தூள்.
இதெல்லாம் மஞ்சள் தண்ணி கூட குடிப்ப நீ? அம்மா குடி குடிச்சிருவோமா நம்ம?
எல்லாரும் குடிக்கணும்.
என்ன என் தங்கச்சிக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா, வருஷா வருஷம் வந்து மறந்துடுவா.
மறந்து
வெத்தலை பாக்கு இடுமா.
ரீபூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவளை.
இல்ல பானகம் குடிப்பேன் எனக்கு ஞாபகம் இருக்கு. மஞ்சள்
மஞ்சள் தண்ணியும் தான் கையில கொடுப்பாங்க. இந்தாம்மா,
அதுக்கப்புறமா ஏன் ரெண்டு பூ?
அதுக்கப்புறம்
ஒரு பூ போதும் மம்மி. ஒரு ரோசா பூ எதுக்கு இது பண்ற?
ஏன் மாவு கொஞ்சம் எடுத்து,
ஏய் இருக்கட்டும். என்ன மாவுமா?
அரிசி மாவு அரிசி மாவு வெல்லம் ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு
எதுக்குமா இது?
பச்சரிசி மாவு
பச்சரிசி மாவு தான்.
எதுக்கு
அது வந்து சோறு வந்து உருட்டி வைக்கணும். அது கும்பச்சோ கும்பஞ்சோறுன்னு சொல்லுவாங்க, அது பேர் தான்.
மாதிரி பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க.
பண்ணிட்டு அந்த பச்சரிசி சாதத்தை
இந்த ச இந்த சாதத்தை பொங்கி வச்சிருந்த சாதத்தை
அஞ்சு அஞ்சு மட்டும் தானே வைப்பேன்.
ஒம்பது வைக்கலாம், பதினொன்று வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம். அது ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க பொறுத்து, சாப்பிட்றவங்கள பொறுத்து. இந்த சோத்தை வந்து வாழை இலை மேலே, இது மா இலை மேலே உருட்டி வைக்கணும்.
மா இலை கிராமத்துல முறத்துல வைப்பாங்க. முறம் வச்சு
ரெண்டு முறை வச்சு மொழுகி அதுக்கு குங்குமஞ்ச வச்சு அதுக்கு வைப்பாங்க.
உண்டு. இப்போ இந்த மாவு பிசைஞ்சு வச்ச மாவை இது மேலே வைக்கணும்.
அதுக்கும் மேல என்ன வைக்கணும்?
இதுதான், இது மேலே எதுவும் கிடையாது.
இது வந்து சீரக சம்பால வந்து செஞ்ச பொங்கல் எப்பயும் போல.
ஆமாம்,
பச்சரிசி.
பச்சரிசி மாவு. கருவாட்டு குழம்புமா, கருவாட்டு குழம்பு எனக்கு போ பெரிய பொண்ணு பண்ணிட்டா, கீரையே அவளே பண்ணிட்டா, அதான் கூட வந்து வைக்கணும். கீ கருவாட்டு குழம்பு, கீரை. இது வந்து மாவிளக்கு சாதம். யானி தும்பிக்கை யானி நம்பிக்கை யானி ஈஸ்வரா மகாதேவா.
நாயகனே விளக்கேத்தியாச்சு. பட்டு வரீங்க. விளக்கேத்தும் போது கரெக்டா என்ட்ரி ஆயிடுவாங்க. அது வரைக்கும் ரெஸ்ட் மோட்ல இருந்தாங்க. செல்லப்பட்டு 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 என்ன வந்து பாக்குறீங்க?
என்ன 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 அம்மா மோந்து பாக்குறீங்க? ஆ? ஏது இல்லடி
அம்மா வந்து இப்ப இளநீருக்கு கண் திறக்கிறாங்க. அந்த மூளை
கண் திறக்கிறாங்கன்றது என்னன்னா இளநீர் ஓபன் பண்றது.
ஓட்ட பண்றாங்க. ஓப்பன். அந்த மூளையில எடுத்துன்னு போய் எங்க அம்மா பண்ணா நான் எப்படி எடுப்பேன்?
இங்க வா இங்க வா.
டை, என் பையோட ஃபேவரட் ஐட்டம்ஸ் எல்லாமே அங்க இருக்குது.
டேய் இந்த கருவாடு
ம் சொல்லுமா.
இளநீர் கண்ணை திறந்து வச்சிடணும்.
சரிம்மா. பை பண்ணு பாருமா, எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு போகுது.
அவளுக்கு அவ வராம நான் எந்த சாமி கும்பிட முடியும்? அவ வந்தாதான் சாமி.
ஆமா, கால பைரவர்.
அவர் வந்தாதான் நம்ம வீட்டுக்குள்ள.
சரி, தீபாராதனை காட்டிடலாமா?
இரா விளக்கு ஏத்துறேன், இன்னொரு விளக்கு
இன்னும் என்ன விளக்கு
காமாட்சி விளக்கு.
இன்னும் ஏத்திட்டு இருக்கியா? சரி சரிம்மா. பாத்துமா, செம காத்தடிக்குது.
நல்ல காத்து.
ம் அது எப்படின்னா நம்ம சாமி கும்பிடும்போது மட்டும்தான் காத்தடிக்கும்.
இந்தாடா தண்ணி எடுத்துக்கடா. நமக ஓம் கவி கணபதி நமக ஓம் கார்த்திகேயனே நமக ஓம் அம்பிகையே நமக ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. சாந்தி சாந்தி சாந்தி. தாயே கருமாரி பச்சையம்மா ஆத்தா எத்தனை எடை போகாத தீட்டுன்னு தூர போகாத தாயே அன்னையே காமாட்சி கருமாரி அம்மா.
தான் அம்மா, நீ ஃபர்ஸ்ட் குடிச்சிருமா.
குஷ்டு கூட்டம் இருமா,
ம்
குடி வாயிலாரியா.
பானகம்
ம் ஆனா ஆக்சுவலி நான் ஃபுல் டம்ளர் கூட காலி பண்ணிடுவேன். ஆமா, செம்ம டேஸ்ட் பானகம்
அல்டிமேட்டா இருக்கா? இளநீர் ஆகாய தீர்த்தம் வந்து ஃபர்ஸ்ட் குடிக்கிறாங்க.
தீர்த்தம். ஆமா, அடுத்தது ஆனா பாரு, இது கொஞ்சம் கரையில நான் வந்து கரெக்டா கட் பண்ணி என்ன சொல்றது நெசுக்கி கொடுக்கல.
அடுத்து வந்து பானகம்.
மஞ்சள் தண்ணீர்.
அடுத்து மெயின் பிக்சருக்கு இப்பதான் வரும்.
அடுத்தது நம்ம மெயின் டிஷ்
எங்க மம்மி அதை கலக்கி எங்களுக்கு கொடுக்க போறாங்க. தேனாமிர்தம் கலக்கிட்டாங்க.
முத்துமாரிக்கு முத்துமாரிக்கு கொடுத்தது. எனக்கு தான் இருக்கு சொம்பு, உங்களுக்குலாம்?
இதோ இருக்கே.
நான் வந்து சொம்புல தான் குடிப்பேன், சொம்புல. ஆக்சுவலி சின்ன வயசுலலாம் வந்து நான் சீன் போடுவேன், கூழ் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் மண்டையிலேயே என்னைய கொண்டையில அடிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நான் அடிக்ட் ஆயிருக்கேன். எங்க டாடியும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க,
குழந்தை குடிக்க மாட்டாளேன்னு.
பசினியோட கிடக்குறனே அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்,
சும்மா.
அதுக்காகவே ஒரு அழாக்கு சோறு வடிப்போம் நாங்க.
ஆமா ஆமா, ஒரு டம்ளர் மட்டும் அரிசி போட்டு கொடு, ஒரு டம்ளர்ல மட்டும் கூழ் போட்டு கொடுத்துருவாங்க, மிச்சம் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க எனக்காக.
குடி ஆத்தா வேண்டி.
நம்ம மெயின் இன்கிரீடியன்ட் எங்க இருக்கு? வாடு, கருவாடு. இதுதான் என் ஜீவன். எனக்கு நான்வெஜ் பிடிக்காது, ஆனா இந்த கருவாடு மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏமா இதில் இது இளநீர் இருக்குது, ஊற்றுறேன் எப்படி?
ஊத்துமணி குடிக்க போறாங்க.
சான்ஸே இல்லை, சியர்ஸ் தான், செம்ம டேஸ்ட். ஆனா இந்த மாதிரி மட்டும் எங்க அம்மா ஒரு நார்மல் நாள்ல செஞ்சது வாயிலே வைக்க முடியல, ஏனே தெரியல.
அருமையாக
ஆத்தாவோட
எப்படி இருக்கு?
இருக்கு,
எச்சி
எப்படி இருக்கா வச்சு?
செமையாக இருக்கு.
ஒண்டர்ஃபுல்.
நாங்க வந்து குடிக்க போறோம்.
அது ஏன் தெரியல, அன்னைக்கும் அப்படிதான் செய்கிறோம்மா, இன்னைக்கும் அப்படிதான் செய்கிறேன். ஏன் தான் இப்படி இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு
அவளோட
நீ சொல்லவே
இருக்கிற மாதிரி.
எச்சமா,
சொல்லாத.
ம்
அவளோட எச்சமா, அதுதான் மகிமையே.
அடுத்து வந்து கும்பம்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சாப்பிட்டுட்டு.
ம்
ம்
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொழுக்கட்டைக்கு பச்சரிசி ஊற வச்சிருந்தேன். அதை வந்து ஒரு சின்ன துணியில், வெள்ளை துணியில் அப்படி தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதில் மூட்டை கட்டி வச்சிருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்கணும். அந்த தண்ணி அப்படியே இழுத்துக்கும். இழுத்துனோடனே மிக்சியில் போட்டு அரைச்சி மாவு ஜ அப்படியே எடுத்துகிட்டு வந்து வறுத்து வ வறுத்துட்டு கொஞ்சம் வெல்லம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த த வெல்லத்தை அதில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துன்னு வந்து அந்த மாவில் வந்து பிசைஞ்சு வச்சுட்டு உருண்டை சுட்டுங்கிறேன்.
அப்படியே இந்த கேமரா பார்த்து பேசு.
தேங்காயை திருவிட்டு தே
உண்டை சுட்டுங்கிறியா? உண்டை புடிச்சிட்டு இருக்க.
உருண்டை பிடிச்சிட்டு இருக்கேன். தேங்காயை திருவிட்டு தேங்காயில் கொஞ்சம் வெல்லம் போட்டு பிசைஞ்சிட்டேன். பெருங்காயம் வந்து இது ஏலக்காய் வந்து மாவுலேயே அரைச்சிட்டேன்.
பெருங்க ஏலக்காய்.
செய்துங்கிற வேலை ஆகுது இப்போ தான்.
எங்க அம்மா வந்து இப்படிதான் கையிலேயே கொழுக்கட்டை பிடிப்பாங்க.
இந்த மாதிரி தான், இந்த மாதிரி கொழு கொழுக்கட்டை தான் நான் பிடிப்பேன். இதுதான் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து சோமாஸ் மாதிரி,
ஆமா,
சோமாஸ் இது இந்த மாதிரி இது இது பிடிக்கிறேன் பாரு. இந்த கொழுக்கட்டை வந்து பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை. இது வந்து இப்படி பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து வச்சுட்டு
இதுதான் மோத்தக்னு சொல்லுவாங்க. அப்படியே உருண்டையா பண்றது ஹிந்தில.
உருண்டையாக பண்ணுறது. இது உள்ள
கொழுக்கட்டையை தான் ஹிந்தில அப்படி வந்து மோத்தக்னு சொல்லுவாங்க.
ஆ இதை வந்து இப்படி பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டு கோபுரமாக
கோபுரமா.
இதுதான் விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, மோதகம் அப்படி சொல்லுவாங்க.
ஓகே, நான் உன் கூட ஹெல்ப் பண்றேன்.
ஓகேவா? ஆ ஹெல்ப் பண்ணு.
சாதம் வடிச்சாச்சு. பின்னாடி
அப்புறம் கை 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 கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, கைப்பிடி கொழுக்கட்டை. இதை பாரு, இந்த மாதிரி அது இந்த மாதிரி உண்டை எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இது வந்து கை கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை இது பேர்.
புடி கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை அப்படியே இருக்கட்டும், அது இருக்கட்டும், அது ஒன்று வைக்கலாம்.
ஏன் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அடி கொத்து வச்சிடணும். வச்சுட்டு தண்ணி கொதிச்ச அப்புறம் இந்த உண்டையை எடுத்து அது மேலே வைக்கணும்.
இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அழாக்கு தான் போட்டிருந்தேன்.
ஆமாம்,
அதுக்கு வந்து வந்த உருண்டைகள் வந்து இவ்வளோதான்.
ஒரே ஒரு டம்ளர் அரிசி தான்
நல்லா ஆவி வந்ததுக்கு அப்புறம் தான் வைக்கணும்.
வைக்கணும், இல்லைன்னா ஒட்டிக்கும்.
ஆமா. எவ்வளோ நிமிஷம் இது வந்து?
ஒரு இருபது நிமிஷம் விடணும். மாவு இல்லை கொஞ்சம் வேகிறதுக்கு இருபது நிமிஷம் விடணும்.
ஆமா, ஓகே, சரி.
வறுத்த மாவு தான் இருந்தாலும் இருபது நிமிஷம் விட்டால் தான் நல்லது.
ஓகே, நான் போய் பூஜை ரூம் திரும்ப ரெடி பண்றேன்.
ஆ
கொழுக்கட்டெல்லாம் வந்துருச்சா?
கொழுக்கட்டெலாம் வந்துச்சு, க கருவாட்டு குழம்பு வச்சாச்சு, கீரை பரட்டியாச்சு.
சூப்பரா வந்திருக்கு.
ம் சூப்பராக இருக்குது. இதுதான் கரு இது கொழுக்கட்டை. கொழுக்கட்டைனா பிடிக்கிறாங்க, அதுதான் கொழுக்கட்டை.
வெளியில ஒண்ணு வச்சு.
இது வந்து சோமாஸ் மாதிரி பண்ணுவேன். இது ஒரு டிசைன்.
இது வந்து வெளியில ஏத்தணும். மூணுல ஒண்ணு.
ஆமா, ரெண்டு உள்ள வெளியில இருந்து காமிச்சு கொண்டு வா. எங்க அம்மா தொப்ப கட்டையா இருக்காங்க பாருங்க, அந்த அளவுக்கு வேர்க்குது.
இதுவே போதுமா.
மழை வரும்னு நினைக்கிறேன்.
ம் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
இதுதான் எங்க வீட்டு வழக்கம், கும்பம் போடுறது.
ஆமாம், கும்பம் போடுறது இதுதான். ஆறு மணிக்கெல்லாம் போட்டுருவோம்.
கொழுக்கட்டை வச்சு சாதம் வச்சு கருவாட்டு குழம்பு கீரை, அவ்வளவுதான்.
அதே தான் கும்பன்றத ஒரு இலையில சாதம் வச்சா ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி வைப்பாங்க, அதுதான் கும்பம்.
ம் நான் வந்து பெரியம்மா வீட்டுல பாத்திருக்கேன், மலை மாதிரி சோறு.
ஆ சோறு போட்டுவாங்க, எட்டுன்னு சோறு எடுத்துன்னு போட்டுவாங்க.
ஊர்ல இருக்க அத்தனை பேரோட சோறும் ஒரே அது வேட்டியில கொட்டுவாங்க.
ஆமா,
கொட்டிட்டு கருவாட்டு குழம்பு அதுலயே ஊத்துவாங்க.
அது எல்லாம் கொழுக்கட்டை கொழுக்கட்டை முதலானும்
அப்படியே கீரை கொழுக்கட்டை எல்லாம் ஒண்ணு, அப்படியே கலரி எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
மொத்தம் வர ஊர் ஜனம் அத்தனையும் வேலை செய்றவங்க அத்தனை பேரும் எட்டு ஒரே இதுல.
ஆமா, எல்லார் வீட்டோட சாப்பாடும் ஒரே இதுல
எங்க ஊர் பக்கமும் அதே தான்,
அதே மாதிரிதான். அது பயங்கரமா இருந்தது. ஒரே ஒரு டைம் தான் அந்த திருவிழாக்கு நான் போயிருந்தேன். செம்மையா இருந்தது.
செம்மையா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆமா ஆமா, அப்படியே அசந்து பார்த்தேன்.
அந்த சாப்பாடு சாப்பிட்டா நம்ம வீட்டுல சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி இருக்காது.
அதை விட டேஸ்ட் அது.
அது எப்படிதான் அந்த ஆத்தா வந்து வாயை வைக்கிறான்றாங்களே, அவ எச்ச பண்ணி கொடுக்குறான்றாங்களே, அதே மாதிரி சாப்பிடணும் இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்களான்னு இருக்கும்.
உண்மை உண்மை. அது கிடைக்காதுப்பா.
அவ்வளோ கூட்டம்.
அவ்வளவு கூட்டம், அவ்வளவு சாதம் கொட்டியுமே வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா கூட்டம்.
அவ்வளோ கூட்டம் அடிச்சு புடிச்சு வாங்கிருவாங்க. அவ்வளவுதான். தீபாராதனை காமிக்கலாமா?
ஏ அமைதியா இரு, குழந்தை பாக்குது. காலபைரவருக்கு காமிமா. அசைறாளா பாருங்க, பயங்கரமா பயங்கரமான ஆள் அவரு.
பயம் கிடையாது. நம்மள என்னடா பண்ணிடுவாங்க. இது அவருக்குன்னு வாங்கிட்டு வந்த பொம்மை.
ஜுடிக்கே, இது என்னது இது?
எழுந்து வழிவிடு சாமிக்கு.
சாமி தானே கும்பிடுறாங்க அம்மா.
எழுந்துரு, நான் தான் சாமி இருந்தது. வா,
வா,
உங்கள் வீட்டு காவல் தெய்வம். இப்ப மட்டும் கொரியர் வந்தாங்க.
பூந்து வராரு பாரு எப்படி.
அம்மா கது வந்துச்சுமா.
ஆ.
ஓம் ராஜ கணபதிய நமக, ஓம் கண்கண் கணபதி நமக, ஓம் கார்த்திகேயனே நம. தாத்தா பைமா.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி பச்சையம்மன் தாய், ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி மாரியம்மா தாயே, நோயற்ற வாழ்வே, குறைவற்ற செல்வம் என் பொண்ணுக்கு, என் பொண்ணுக்கு.
காக்கா இந்த டைம்லயும் ரெடியா இருக்காங்க பாரு.
ரெடியாக தான் இருக்கிறாங்க.
ஆறரை ஆயிடுச்சு கும்பம் போடுறதுக்கு, அதுக்குள்ள ரெடியா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப வந்து நான் பக்கத்துல இருக்கிறதுனால அவங்க வராம இருக்காங்க. நகர்த்துட்டுனா ஓடியாந்துருவாங்க. நான் ஆமா ஆமா ஆள் இருக்காங்கன்னு தான். ஓகே, நீங்க பொறுமையா எடுங்க, நாங்க கிளம்புறோம். சொல்லி வாய மூடல, எடுத்து சாப்பிட்டாச்சு.